என்னது, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இவர் நிறுத்துவாரா? சும்மா வாயிலே வடை சுடாதீங்கப்பா. இப்படி வந்து நான் சொல்றதை கேட்டு ஒரு சில பேர் சொல்லலாம். ஆனா இதை நான் சொல்லலைங்க. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை நான் தான் நிறுத்துவேன், நான் தான் நிறுத்துவேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார் பாத்தீங்களா? அவரே பிரதமர் மோடியை பார்த்து சொல்லியிருக்காரு. வேற யாரு, நம்ம தலைவர் ட்ரம்ப் தான். அவர் என்ன சொன்னாரு அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு பிறந்த நாளுங்க. என்னோட நண்பனுக்கு நான் தான் முத ஆளா விஷ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போஸ்டெல்லாம் போடல, டைரக்டா பிரதமர் மோடிக்கு கால் பண்ணியே பேசிட்டாரு. அதுல அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட நண்பனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நீ ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பண்ணணும். அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை வந்து நீங்க நிறுத்துறதுக்காண்டி சப்போர்ட்டை கொடுக்குறீங்க பாத்தீங்களா, இதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டுட்டு தான் எல்லாருமே ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, எப்ப பார்த்தாலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை நான் தான் நிறுத்துவேன், நான் தான் நிறுத்துவேன்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா அவரு ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை நிறுத்துறதுக்கு இந்தியா சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டாரு. இவ்வளவு நாள் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தி இந்தியா கண்டுக்க மாட்டாங்க, இந்தியா எதையுமே பண்ண மாட்டாங்க அப்படின்றதான அவரோட குற்றச்சாட்டா வந்து இருந்துச்சு. எப்படி திடுதுப்புன்னு இவ்வளோ பெரிய யூட்டனை போட்டாரு அப்படின்னு எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த ரொம்ப ஆர்வமா வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல பிரதமர் மோடி எவ்வளோ பெரிய குசும்புக்காரன்னு சொல்லிட்டு கரெக்டா ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாருங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கால் பண்ணி விஷ் பண்ணதை பத்தி பிரதமர் மோடி அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதுல அவரோட சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்திக்கிட்டாருங்க. என்னோட நண்பன் ட்ரம்ப் அவர்கள் வந்து எனக்கு கால் பண்ணி விஷ் பண்ணியிருந்தாரு, இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கு. அவர் எப்படி இந்திய அமெரிக்க உறவுகளை உச்சத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரோ அதையே தான் நானும் வந்து விரும்புறேன். இது மட்டும் இல்லாம உக்ரைன் பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு என்ன மாதிரி சப்போர்ட்டை பண்ண முடியுமோ அதை வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் பிரதமர் மோடி எவ்வளோ பெரிய டிப்ளமேட்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரிய வருது. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் நினைச்சிருந்தா அந்த போஸ்ட்ல ரஷ்யா உக்ரைன் கான்ஃபிளிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்கலாம். ஆனா ஏன் பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யா பேரை மென்ஷன் பண்ணவே இல்லை? ஆல்ரெடி இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் நல்லா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது எதுக்கு ரஷ்யா பேரை வந்து மென்ஷன் பண்ணணும்? இப்ப அமெரிக்கா என்ன விரும்புறாங்க? எப்படியாவது இந்திய ரஷ்யா உறவுகள்ல ஒரு விரிசலை கொண்டு வரணும்னு தானே வந்து விரும்புறாங்க. அதுக்கு நாங்க விடவே மாட்டோம், அதுக்கு ஒரு சின்ன இடம் கூட கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ரஷ்யா பேரை மென்ஷன் பண்ணாம உக்ரைன் பேரை மட்டும் மென்ஷன் பண்ணிருக்காரு பாத்தீங்களா? உண்மையிலே இதுல இருந்தே பிரதமர் மோடி எவ்வளோ பெரிய பல ஆளுன்னு தெரியுதுங்க. இங்குள்ள ஒரு சிலவங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, என்னப்பா பிரதமர் மோடி என்ன அவ்வளோ பெரிய ஆளா, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை அவர் நிறுத்திடுவாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலே பிரதமர் மோடியால மட்டும்தான் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை நிறுத்த முடியும், அதுக்கு அவரோட சப்போர்ட் வேணும்னு சொல்லி நம்ம சொல்லல, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பே சொல்லிட்டாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு இங்க உள்ளவங்க மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுக்குவாங்கன்னு தெரியலங்க. ஏன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல பேசி பேசி பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆனா அதனால அவரால் பெரிய ஆள் ஆகவே முடியல. ஆனா நம்ம பிரதமர் மோடி பல இடத்துல பேசாம மௌனமா இருந்து எப்படி காய்களை நகர்த்தணுமோ அந்த மாதிரி காய்களை நகர்த்தி உலக அரங்குல ஒரு பெரிய செல்வாக்கை வந்து வாங்கிக்கிறாரு. இதே மாதிரிதான் இந்த தடவையும் பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களோட பிறந்த நாள். பல பேர் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. Iswarya mohan சேனல் சார்பா நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.